அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில மிதுனம் ராசிக்கு 2025 மே மாத பலன்களை பொது பலனாக பார்க்கலாம். இந்த மிதுனம் ராசிக்கு 9ல இருந்த சனி 10ஆம் இடத்துக்கு போயிடுச்சு. இந்த 10ஆம் பாவகத்துல சனி இருக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னாக்க, குறிப்பா இனிமேல் உங்களுக்கு முடிவு பெறாத விஷயங்கள் முடிவு பெறும். அது குறிப்பா வீடு, சொத்து, வாகனம் இது சம்பந்தமான விஷயங்கள் தான். குறிப்பா பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் தீரும். நீண்ட நாளா ஒரு சொத்தை விற்க முடியல, விற்கிறதுக்காக முயற்சி பண்ணலாம் இருக்கிறேன், முயற்சி பண்ணா சக்சஸ் ஆகுமான்னா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். பூர்வீக சொத்து சம்பந்தமா வழக்குகள் இருக்குன்னாக்க வழக்குகள் முடிவுக்கு வந்து உங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து இல்ல, நான் என்ன செய்யறது அப்படின்னா, இந்த 2.5 வருஷத்துல இந்த சனி 10ல இருக்கிறதுனால 4ஆம் இடத்தை பார்க்கும். அதாவது மிதுன ராசியை பொறுத்தவரை திரிகோணஸ்தானாதிபதி 9க்குரியவன் 4ஆம் இடத்தை பார்க்கும்போது வீடு அமையும், வாகனம் இல்லாதவர்களுக்கு வாகனம் அமையும். அப்போ நீங்க ஏதோ ஒரு பிளாட்டாவது வாங்குவீங்க, வீடு கட்டக்கூடிய வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதற்கான முதற்கட்ட மாதமாக இந்த மே மாதம் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சனி 10ல இருக்கிறதுனால ஒர்க் ப்ரெஷர்லாம் இருக்கும். வேலையில இனிமேல் கடுமையா உழைக்க போறீங்க. வேலையே இல்லை, இதுவரையிலும் வேலைக்கு போனது இல்லை, இதுக்கு மேலேயும் வேலைக்கு போகலான்னு முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இப்பதான் முடிச்சிருக்கீங்க, காலேஜ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கேம்பஸ் இன்டர்வியூ கூட வாய்ப்பு இருக்கு, முயற்சி பண்ணுங்க. அதே போல இருக்கிற வேலையில ஒரு ரெகக்னிஷன் கிடையாது, ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை, ஊதிய உயர்வு இல்லை, வருமானம் கைக்கு வரல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் வரும். அதாவது இந்த சனி வந்து 10ல இருந்தா ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க, எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு பணம் வரும். நான் ஹார்ட் ஒர்க்கே பண்ணல, ஸ்மார்ட் ஒர்க் பண்ற வருமானம்னா கண்டிப்பாக வரும், இன்னும் கூட அதிகமா கூட வரும். ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணல, ஹார்ட் ஒர்க்கும் பண்ணல அப்படின்னா பணம் வருமானா கண்டிப்பா வராது. நீங்க எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து வைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு முன்னெடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையை உயர்த்தும். சனியை பொறுத்தவரையிலும் தொழில்காரகன், கடுமையா உழைக்கிறவங்களுக்கு அவர் பரிசுகளை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். அதாவது சனியை பொறுத்தவரை 10ல வந்துச்சுனாக்க சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க இருக்கிற வேலையை விட்டுட்டு சொந்தமா தொழில் செய்யலாம் அப்படின்ற எண்ணங்கள்லாம் கூட இருக்கும். அந்த எண்ணம் இனிமேலும் வரும். சில பேருக்கு இருக்கிற வேலையை விட்டுட்டு தொழில் செய்யலாம் அப்படின்ற எண்ணமும் வரும். அந்த தொழில் செய்யற இடத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். நீங்க ஆரம்பிக்கலாம் தொழில், அது நமக்கு பிராப்தம் இருக்கணும். நம்ம சுய ஜாதகத்துல பிசினஸ் பண்ணலாமா அல்லது வேலைக்கு போலாமா அப்படின்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னாக்க நீங்க தைரியமா இறங்கலாம். ஆனா அதற்கு முன்னாடி தசாபுக்தி பலன்களையும் நீங்க செக் பண்ணிக்கணும். இந்த நேரம் நமக்கு உகந்த நேரமா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். கோச்சாரத்தின் அடிப்படையில தான் நான் சொல்றேன். இது வந்து ஒரு பொது பலன் தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்றதுக்கான யோகம் இருக்கு, உங்க தசாபுக்தி நல்லா இருக்குன்னா தாராளமா நீங்க வந்து ஜூன் மாதத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், அல்லது இந்த மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மூணாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் உங்க ராசிக்கு 11ஆம் பாவகத்துல உச்சமாகிறார். மூணுக்குரியவன் தைரிய வீரியம் ஸ்தானாதிபதி, இளைய சகோதர ஸ்தானாதிபதி 11ஆம் பாவகத்துல உச்சம் பெற்று 11ஆம் அதிபதியாகவும் 6ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய செவ்வாய் நீசம் பெற்று 2ஆம் பாவகத்தில் இருக்கு. இது நன்மையானா நிறைய முயற்சி செய்வீங்க, சிறுதூர பயணம் போயிட்டு வருவீங்க, ஒரு சுற்றுலாவாவது போயிட்டு வருவீங்க, நண்பர்களுடைய சப்போர்ட் இருக்கும், நண்பர்கள் உங்க கூடவே இருப்பாங்க, நண்பர்களுக்கு நீங்க உதவி செய்வீங்க. தேடிய உறவு வருமா அப்படின்னு கூட சில பேருக்கெல்லாம் வந்து கேட்பீங்க. அதாவது கடந்த காலத்துல பிரிந்து போனவங்க, வாழ்க்கை துணைவரோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சு போனவங்க வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. அதே போல சில பேருக்குள்ள காதல் செட் ஆகல, காதல் வருமா அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த உறவு சிக்கல்லாம் ஒரு முடிவு பெறுமா, உறவு சிக்கல்லாம் தீருமா அப்படின்னாக்க இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு வந்து மே 14ஆம் தேதி உங்க ராசிக்கு வரார். ராசியில வரக்கூடிய குரு 7ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் ராசியில வரார். அப்போ உங்களை விட்டு பிரிந்து போனவர்கள், உங்களை விலகி போனவர்கள் உங்களை பத்தி சிந்திக்கவோ அல்லது உங்களை சந்திக்கவோ வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்துல இதுல அதிகமான வாய்ப்பு யாருக்குன்னா மிருகசிரிச நட்சத்திரம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அதாவது நவம்பர் மாதத்துக்கு பிறகு அவர்களுக்குமே பிரிந்து போன உறவு மீண்டும் வரக்கூடிய வாய்ப்பு. அதாவது இந்த திருமண வாழ்க்கையில எந்த தோஷமும் இல்லாம சின்ன சின்ன சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கீங்க, தொழில் காரணமா பிரிஞ்சிருக்கீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து இப்போ வந்து இந்த காலகட்டத்திலேயே சேர்றதுக்கோ சந்திக்கவோ வாய்ப்புக்கெல்லாம் உண்டு. மேலும் சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேடாத உறவும், குறிப்பா மிருகசிரிச நட்சத்திரத்திற்கும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே நீங்க தேடாத உறவு உங்களை தேடி வரும். குறிப்பா நீங்க ஒர்க் பண்றீங்க, ஒர்க் பண்ற இடத்துல எதிர்பாலினர் ஆப்போசிட் ஜெண்டருடைய அப்ரோச்சஸ் வரும், அல்லது ஆப்போசிட் ஜெண்டருடைய சப்போர்ட் இருக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு காரியமும் நீங்க ஆப்போசிட் ஜெண்டர் மூலமா செஞ்சீங்கன்னு வச்சுக்கலாம், சக்சஸ் ஆயிடும். உறவுகள்ல கூட அந்த மாதிரிதான் இருக்கும். மேக்சிமம் உங்களுக்கு எதிர்பாலினால் ஆதாயம் உண்டு. புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஏன் இப்போ கொஞ்ச நாள் பிரச்சனை இருக்குன்னாக்க, குறிப்பா புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் இப்ப பூரட்டாதி விட்டுட்டு இப்ப உத்திரட்டாதியில தான் இருக்கிறாரு. இருந்தாலும் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சில விஷயங்கள்ல கொஞ்சம் தடை இருக்கும். ஆனாலும் நீங்க கடுமையான முயற்சி செய்யும் போது அந்த முயற்சி ஸ்தானாதிபதி வலுப்பெற்று இருக்கிறதுனால சக்சஸ் ஆகும்.
ஆனா முயற்சி ஸ்தானாதிபதி வலுப்பெற்று இருக்கிறாரு. உட்கார்ந்த இடம் 11ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் வந்து நீசம் பெற்று இரண்டாம் பாவகத்துல இருக்கிறது ஒரு சின்ன நெகட்டிவ். அதுல ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கு. நெகட்டிவ் அப்படின்னா பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு நண்பர்களுக்கு நீங்க உதவி செய்வீங்க, ஆனா அவங்க கிட்ட இருந்து எந்த உதவியும் வராது, அல்லது அவங்களால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே போல மூத்த சகோதரத்தால மன வருத்தங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இளைய சகோதரத்தோட மன வருத்தம் இருக்காது, ஆனா மூத்த சகோதரத்தால மன வருத்தங்கள் வரக்கூடிய வாய்ப்பு, அல்லது அவங்களால பெரிய அளவுக்கு நன்மை இல்லாத சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே போலதான் கடன் இல்லாம இருப்பீங்க. நன்மை என்னாக்க கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க, அல்லது கடனை ரீபேமெண்ட் பண்ற அளவுக்கு உங்களுக்கு பணம் வரும் இந்த காலகட்டத்தில். அதாவது புதிய ஒப்பந்தங்கள்லாம் சில பேருக்கு சைன் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு புதிய ஒப்பந்தம், கான்ட்ராக்ட் இந்த மாதிரிலாம் சைன் ஆகும். வேலை தேடுறீங்கன்னா வேலை கிடைக்கும். இதெல்லாம் பாசிட்டிவான விஷயம். அதே சமயத்துல கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸும் கொஞ்சம் இருக்கும். அவ்வப்போது ஹெல்த் இஷ்யூஸும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பா ராசியில குரு வந்தாக, ஜென்ம குரு வந்து ராசியில வரும்போது ஒரு மனக்குழப்பம் இருக்கும், கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸும் கொஞ்சம் வரும். அது ரெண்டுமே அவாய்ட் பண்ணிடுங்க. ராசியில வரக்கூடிய குரு ஏழாம் இடத்தை பாக்குறதுனால உங்களுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க இந்த குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனைகள்ல ஒரு தீர்வுகள்லாம் இனிமேல் கிடைக்க ஆரம்பிச்சிரும். அது முதல் மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். முடிவு பெறாத சோகம் முடிவு பெறும் நேரம் என்றே சொல்லலாம். இப்போ இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ஜென்ம குரு உங்க ராசியில வரும்போது மேக்சிமம் வேலையிலலாம் இந்த மிருகசிரீச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் திருவாதிரையில பிறந்தவர்களுக்கும் இடமாற்றம் அமையறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இப்ப கவர்மெண்ட் ஜாப்ல நீங்க ஒர்க் பண்றீங்க அப்படின்னாக்க நீங்க ஒரு டிரான்ஸ்பர் எதிர்பார்க்கறீங்கன்னா டிரான்ஸ்பர் கிடைக்கும். ஆனா கொஞ்சம் தூரமா கிடைக்கும், போயிட்டு போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அல்லது வீடு நீங்க அங்கேயே ஷிஃப்ட் பண்ணி போற மாதிரி இருக்கும். பிரைவேட்ல இருப்பவர்களுக்கு கூட இப்போ ஒரு இடத்துல ஒரு கம்பெனில ஒர்க் பண்றீங்கன்னா வேற கம்பெனிக்கு தாவக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு, அல்லது மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏதோ ஒரு வகையில டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸோ அல்லது ஒரு டிசிக்னேஷன் சேஞ்சஸோ இந்த காலகட்டத்தில் ஏற்படும், ஈவன் பிரைவேட்ல இருக்கக்கூடியவர்களுக்குமே. அதே போல நீங்க கடை நடத்துறீங்க அப்படின்னாக்க ஒரு கடையை ஷிஃப்ட் பண்றது, வேற ஊர்ல பிரான்ச்சஸ் ஓபன் பண்றது, இதெல்லாமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஸோ இதெல்லாம் சில பாசிட்டிவான பாயிண்ட்டுகளும் இருக்கு. ஆனா ஜென்மகுரு உடல்நலத்தை பாதிக்கும். வயதானவர்களாக இருப்பவர்களுக்கு தான் குறிப்பா அவங்க கொஞ்சம் டேக் கேர் எடுத்துக்கணும். ஹெல்த்துக்கு முன்கூட்டியே எதுவுமே செக் பண்ணி வச்சுக்கிட்டு முறையா மெடிக்கேஷன் எடுத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் வாக்கிங் போறது, அதே போல இறை வழிபாடு, இதெல்லாம் மன அமைதியை கொடுக்கும். மனக்குழப்பமும் மன டென்ஷனும் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே போல கொஞ்சம் வாக்குவாதம் செய்யாம இருங்க. இந்த இரண்டாம் பாவகத்துல செவ்வாய் இருந்தாவே பாத்தீங்கன்னா நீங்க ஒரு நல்லதே சொன்னீங்கன்னா கூட உங்களுடைய உறவுகள் உங்களை தவறாக புரிந்து கொள்வார்கள். நீங்க சொன்ன வார்த்தையை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா எடுத்துக்குவாங்க. அது குடும்ப உறவுகளுக்குள் கொஞ்சம் பகையை ஏற்படுத்தும். அதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. மேலதிகாரிங்கிட்ட கூட நீங்க முன்கூட்டி ஏதாவது ஒரு கருத்து சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், அந்த கருத்தை வந்து தவறா எடுத்துக்குவாங்க. அப்ப உங்களை டாமினேட் பண்றதுக்கு பார்ப்பாங்க, அல்லது உங்களை டம்ப் பண்ண பார்ப்பாங்க. அதனால வந்து எதையுமே முன்கூட்டி சொல்லாதீங்க. மேலும் மத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறது, மத்தவங்களுக்கு சூரிட்டி கொடுக்கறது, நான் அவருக்கு நான் பொறுப்பாளி ஆகிறேன்னு சொல்றதெல்லாம் தவிர்க்கிறது இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு நல்லது. இந்த மே மாசம் வரலாம் தான். செவ்வாய் 3ஆம் பாவகத்துக்கு அடுத்த மாசம் போயிடும் ஜூன்லாம், அப்ப பிரச்சனை கிடையாது. இப்ப அது வரையிலும் நீங்க கொஞ்சம் வாக்கு கொடுக்கறத தவிர்க்கணும். ஆனா செவ்வாய் நீசமாகிறதுனால கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. கடனுக்கான ரீபேமெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால சில பேருக்கு, அதுவும் பர்டிகுலரா உங்க சுய ஜாதகத்துல சுக்கிரன் உச்சம் ஆட்சி இந்த மாதிரி பெற்றிருக்கு, 5ஆம் இடத்துல எந்த விதமான பாவ கிரகமும் இல்லைனாக்க அவர்களுக்கு புதிய காதல் வரும், புதிய ரிலேஷன்ஷிப் வரும். அல்லது நீங்க ஆல்ரெடி காதலிச்சிருக்கிறீங்க அல்லது பேசிட்டு இருக்கிறீங்க, அது செட் ஆகுமா அப்படின்னு சில பேர் கேட்கறீங்களா, அவங்களுக்கு அது செட் ஆகும். அது இந்த நேரத்துல ப்ரொபோஸ் பண்ண போறீங்க, ப்ரொபோஸ் பண்ணா அது சக்சஸ் ஆகும். குறிப்பா மிருகசிரிச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதே போல திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு காதல் செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த சுக்கிரன் வந்து வலுப்பெற்று இருக்கிறதுனால வீடு மாற்றம், வாகன மாற்றம் இதெல்லாமும் இந்த காலகட்டத்தில் பாசிட்டிவான விஷயங்கள் உண்டு. ராகுவை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு வந்து மே 18ஆம் தேதி வந்து ராசிக்கு 9லயும், கேது வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துலயும், இது வந்து ஒரு வகையில நல்லதா அப்படின்னாக்க ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரிதான் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள்லாம் இருக்கும். மேலும் வந்து தொலைதூர பயணம் ஏற்படும். சில பேருக்கு தொலைதூரத்துல இருந்து சில நல்ல செய்தி உங்களுக்கு வரும். நீங்க வெளியூருக்கு போறீங்க அல்லது வெளிநாட்டுல போய் ஒர்க் பண்றதுக்காக ட்ரை பண்றீங்க, வேற ஒரு மாநிலத்துக்கு ட்ரை பண்றீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே 9ல ராகு இருக்கும் போது பாத்தீங்கன்னாக்க தந்தையின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. தந்தைக்கு ஹெல்த் இஷ்யூஸோ அல்லது தந்தையுடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடோ வரும். சூரியனும் வந்து உச்சம் பெற்று இருக்கிறதுனால செவ்வாயோட வீட்டுல தந்தையுடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். இப்போ இந்த அதே போல 3ஆம் இடத்துல கேது இருக்கும் போது நிறைய அலையிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. கேது 3ஆம் இடத்துல இருந்து கேதுவுக்கு வீடு கொடுத்தவன் மாதத்தோட பிற்பகுதியில சூரியன் வந்து ராசிக்கு 12ல வந்துடுறாரு. சூரியன் வந்து மே 15ல இருந்து 12ஆம் பாவகத்துல இருக்கும். அப்போ கேது 3ஆம் இடத்துக்கு மே 18ல இருந்து இருக்கு இல்லையா? அப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், நிறையவே கொஞ்சம் தனிமையா இருக்கிற மாதிரி கூட இருக்கும். உங்க பேர்ல வந்து சில பழிச்சொல் அவமானங்கள் சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதுவும் குறிப்பா நீங்க பழகிட்டு இருக்கவங்க அல்லது உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளால உங்க மேல ஒரு அவதூறு பரப்புறது, பழிச்சொல்லுக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வரும். அதாவது உங்களுடைய புகழை குறைக்கிறதுக்கு இந்த கேது 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சி பண்ணும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க மேக்சிமம் அந்த நேரத்துல ஒரு மாற்றம் வரும், வீடு மாற்றமோ ஒரு இடமாற்றமோ வரும். உங்களுக்கு அந்நிய மனிதர்கள் உதவுவாங்க. ஆனா கூட இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும் அல்லது சில உறவுகளாகட்டும், அவங்க உங்ககிட்ட இருந்து உதவிகளை வாங்கிக்குவாங்க, ஆனா உங்களுக்கு உதவ மாட்டாங்க. அவங்களால உங்களுக்கு தான் பேர் கெடுறது, அவங்களாலதான் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னொன்னு, 12ஆம் பாவகத்துல சூரியன் வரும்போது தாம்பத்திய சுகன்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து. அதே போல இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தனித்திருக்கிறது, வேலையிலேயே அதிகமா கான்சென்ட்ரேட் பண்றது, வேலை செய்யக்கூடிய இடத்துலயே இருக்கிறது, கணவன் மனைவி ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் சற்று பிரிந்திருக்கிறது, குடும்பத்திலேயே இருந்தா கூட தனித்தனியா உறங்குறது போன்றவையும் இந்த காலகட்டத்தில் உண்டு மாதத்தோட பிற்பகுதியில. அதற்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை துணையோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் ஜாலியா இருங்க. எங்கேயாவது ஒரு இடத்துக்கு சுற்றுலா போயிட்டு வாங்க பாருங்க. கடல் சார்ந்த இடமோ அல்லது மலை பிரதேசத்துக்கோ சுற்றுலா போயிட்டு வாங்க. குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் தீரும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னாக்க இந்த மாதத்துல குறிப்பா ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க, கொஞ்சம் கூடுதல் கான்சென்ட்ரேட் போட்டு படிக்கணும். குறிப்பா நீட் போன்ற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்க நைட் பகலா முழிச்சிருந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பா சக்சஸ் உண்டு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும்னா, 10ஆம் அதிபதி முதல்ல வந்து ராசிக்கு 12ல இருப்பாரு ஒரு 14 நாள். அதுக்கப்புறம் ராசிலேயே வரப்போறார் குரு பகவான். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், சிவில் இன்ஜினியரிங், வீடு கட்டுமானம், கட்டிடவியல், அதே போல அரசு பணியில் இருப்பவருங்க, அரசியல்வாதியா இருக்கக்கூடியவர்கள், மருத்துவம், விவசாயம் சார்ந்த துறை, கமிஷன் பேசிஸ்ல ஒர்க் பண்றவங்க, மேலும் வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், இதெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ஆஸ் யூஷுவலா இருக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. ஒர்க் பண்ற அளவுக்கு முன்னேற்றம் உண்டு. அதுல அரசு பணியில ஒர்க் பண்றவங்க அல்லது ஒரு பெரிய கம்பெனியில ஒர்க் பண்றீங்கன்னா உங்களுக்கு ஊதிய உயர்வோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இடமாற்றம் நிறைய பேருக்கு உண்டு. விவசாய தொழிலில் இருக்கிறவங்களுக்கு விவசாயம் வருமானம் நல்லாவே இந்த மாதத்துல இருக்கும். சனிக்கிழமையில நீங்க பெருமாளை வழிபாடு செய்யுங்க. ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நீங்க வந்து அங்க பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு அங்க வர்றவங்களுக்கு ஒரு 6 பேருக்காவது ஒரு இனிப்பு, ஒரு ஸ்வீட் பிரசாதமா நீங்களே செஞ்சு எடுத்துட்டு போய் கொடுத்தாலும் சரி, அல்லது கடையில வாங்கி போய் கொடுத்தாலையும் ஒரு 6 பேருக்காவது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.